வலிமை பெரு துணிவுக்குள் அஞ்சாதே அவர்கள் முன் நடுங்காதே ஏனெனில் உன் கடவுளாகி ஆண்டவரே உனக்கு முன் செல்பவர் அவர் உன்னை விட்டு விலக மாட்டார் உன்னை கைவிடவும் மாட்டார் இணைச்சட்டம் முப்பத்தி ஒன்று ஆறாவது வசனம் நாம் இவ்வுலகில் வாழ்வதற்கு இயேசுவுக்கு ஒரு நோக்கம் உண்டு அவரால் உருவாக்கப்பட்டு அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற இவ்வுலகில் வாழ்கிறோம் என்ற புரிதல் இருந்தால் வாழ்க்கை மிகவும் பயனுள்ளதாக அமையும் இவ்வுலகில் நம்முடன் கடவுள் இருக்கிறார் என்ற நம்பிக்கை இருந்தால் போதும் எதையும் எதிர்கொள்ளலாம் என்ற மன உறுதி உள்ளத்தில் சூழ்ந்து கொள்கிறது நாம் யாரை பின்பற்றுகிறோம் துயரம் வரும்போது தற்கொலை செய்து கொண்ட யூதாசையா அல்லது வாழ்க்கையில் கடைசி வரை போராடி இயேசுவின் ராஜ்யத்தை கட்டின பவுலையா வாழ்க்கையில் சோதனைகள் வேதனைகள் தோல்விகள் வருத்தங்கள் துன்பங்கள் வரும்போது இறைவனை தேடுவோம் அவர் சரியான பாதையை நொறுங்குண்டவர்களுக்கு காட்டுவார் இசுவின் வழிகளில் பயணித்த அன்னை தெரேசா இப்படி குறிப்பிடுகிறார் வாழ்க்கை என்பது சவால் எதிர்கொள் வாழ்க்கை கவலைகளால் ஆனது கடந்து வா வாழ்க்கை தடைகளால் ஆனது ஒத்துக்கொள் வாழ்க்கை ஒரு சோதனை தைரியம் கொள் வாழ்க்கை ஒரு துயரம் தயங்காதே வாழ்க்கை ஒரு சொர்க்கம் சுவைத்து பார் வாழ்க்கை என்பது அன்பு மகிழ் வாழ்க்கை விலை உயர்ந்தது கவனித்துக்கொள் வாழ்க்கை மிகவும் அழித்து விடாதே நம் வாழ்வின் நோக்கம் என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம் அது நம் குடும்பம் வேலை குறிக்கோள் செல்வம் சந்தோஷம் என்று நம் சுயநலத்தை மட்டும் சார்ந்தது அல்ல இறைவனை புகழ்வதும் அவரின் நோக்கத்தை நாம் நிறைவேற்றுவதும் கூட நாம் தூங்க செல்லும் முன் இந்த நல்ல நாளை நமக்கு தந்து பல அருட்கொடைகளை வழங்கிய இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம் இன்று நாம் செய்ய தவறிய நம் கடமைகளை இறைவனிடம் சொல்லி மன்னிப்பு வேண்டுவோம் மேலும் நாம் ஏதாவது நன்மை செய்திருந்தால் அவற்றை நம் அன்பின் காணிக்கையாக ஒப்பு கொடுப்போம் தந்தை மகன் தூய ஆவியின் பேராலே அன்பின் ஆவியை இன்று நாங்கள் ஜெபிக்கவிருக்கும் குடும்ப ஜபத்தில் பக்தியுடனும் விசுவாசத்துடனும் பங்கு கொள்ள உமது பிரசனத்தாலும் வரங்களாலும் எங்கள் அனைவரையும் அன்பான இறைமக்களை இன்று குடும்பத்தில் கிறிஸ்தவ இன்பம் என்பதை குறித்து நம் கடவுளாகி ஆண்டவர் திருத்தூதர் பவுல் வழியாக நமக்கு கூறும் இறை வார்த்தையை இப்போது கேட்டு தியானிப்போம் பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் இறை வார்த்தைகள் நான்கு முதல் ஒன்பது முடிய ஆண்டவரோடு இணைந்து என்றும் மகிழுங்கள் மீண்டும் கூறுகிறேன் மகிழுங்கள் கனிந்த உங்கள் உள்ளம் எல்லா மனிதருக்கும் தெரிந்திருக்கட்டும் ஆண்டவர் அண்மையில் உள்ளார் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் ஆனால் நன்றியோடு கூடிய இறைவேண்டல் மன்றாட்டு ஆகிய அனைத்தின் வழியாகவும் கடவுளிடம் உங்கள் விண்ணப்பத்தை தெரிவியுங்கள் அப்பொழுது அறிவெல்லாம் கடந்த இறை அமைதி கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள உங்கள் உள்ளத்தையும் மனத்தையும் பாதுகாக்கும் இறுதியாக சகோதர சகோதரிகளே உண்மையானவை எவையோ கண்ணியமானவை எவையோ நேர்மையானவை எவையோ தூய்மையானவை எவையோ விரும்பத்தக்கவை எவையோ பாராட்டுதற்குரியவை எவையோ நற்பண்புடையவை எவையோ போற்றுதற்குரியவை எவையோ அவற்றையே மனத்தில் இருத்துங்கள் நீங்கள் என்னிடம் கற்றுக்கொண்டவை என் வழியாய் பெற்று என்னிடம் கேட்டறிந்தவை என் வாழ்வில் நீங்கள் கண்டு உணர்ந்தவை யாவற்றையும் கடைபிடியுங்கள் அப்போது அமைதி அருளும் கடவுள் உங்களோடு இருப்பார் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி இப்போது வாசிக்க கேட்டவற்றை பற்றி சில வினாடிகள் மௌனமாக தியானித்து அவ்வார்த்தைகளுக்கேற்ப நாம் இன்று வாழ்க்கை நடத்தியிருக்கிறோமா என்று ஆன்ம சோதனை செய்வோம்

கடமையில் தவறியதாலும் பல செய்தேன் என் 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 பாவமே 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 பெரும் ஆகையால் எப்பொழுதும் பரிசுத்த புனிதையும் புனித மிக்கேலையும் அழற்பரையும் அப்போ புனித சின்னப்பரையும் புனித எல்லோரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் ஆண்டவராகிய சரீசரிடத்தில் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன் எல்லாமல்லை இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக ஆமீன் இப்போது இறைவன் நமக்கு செய்த அனைத்திற்கும் நன்றி கூறி நம் குடும்பத்தை ஒப்பு அன்பின் இறைவா நீங்க விட்டுட்டendente குடும்பத்திற்காக உமக்கு நன்றி தினம் குடும்பமாக ஜெபித்து உமையே தேடி உமக்கு நன்றாய்படியான கிருபையை எங்களுக்கு தந்ததற்கு நன்றி இறைவா எங்களுக்கு வழங்கிய அநீதி கிருபைகளுக்கும் உமக்கு நன்றி இந்த நாளில் இனி இருக்கும் அனைத்து குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் வாழ்க்கைகாக நாங்கள் நன்றி கூறுகிறோம்

பாதுகாப்பான வீட்டையும் தங்கும் கொடுத்ததற்கு நன்றி எங்கள் சோகுற்ற உடல்களை எங்கள் வேலைக்காகவும் எங்கள் ஆரோக்கியத்திற்காகவும் எங்கள் அன்புக்காகவும் மற்றும் ஒற்றுமைக்காகவும் நன்றி கடவுளே நீர் எப்பொழுதும் எங்கள் வாழ்வில் இருப்பதற்காகவும் எங்களை வழிகாட்டி மற்றும் எங்களை பாதுகாக்கிறதற்கும் நன்றி

தமது அனைத்து குடும்பங்களையும் உணர்ந்து செயல்படுவதன் குடும்பங்களில் அன்பும் அமைதியும் ஒருவருக்கொருவர் உதவும் பண்பும் நாளும் வளர்வதாக ஆண்டவர்கள் எமது குடும்பங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் കൊടുക്കും

இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள் தேங்க் யூ